அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கவலையில் சிக்கி தவிக்கிறீர்களா? ஆறுதல் வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? குரானிலே மிக சிறிய சூரா இது. மூன்றே வசனங்களை கொண்டது. நூற்றி எட்டாவது அத்தியாயம் அல் கௌசர். மிகுந்த நன்மைகள். இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கண்டிப்பாக ஆறுதலை அளிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகனை இழந்த தருவாயில் கவலையில் இருந்தபோது வஹியாக வந்த சூரா இது. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இந்த சூரா அவருக்கு எப்படி அந்த நேரத்தில் மனதிற்கு ஆறுதலை அளித்ததோ, இன்ஷா அல்லாஹ் அதை நாமும் ஓதிக்கொள்வோம். இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக ஆறுதல் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.